மனிதன் என்பவன் யார்? ஆன்மீக பார்வையில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம பிரபஞ்ச ஒலி YouTube channel. Welcome to my channel.
மனிதன் பிறக்கிறான், வளர்கிறான், வாழ்கிறான், இறக்கிறான். ஆனால் அவன் யார்? இந்த கேள்விக்கு பதில்தான் இன்றைய பயணத்தின் தொடக்கம். சிறிய நீல வைரம் உடல், மனம், ஆன்மா. மனிதன் உடலல்ல, மனிதன் மனமல்ல, மனிதன் ஆன்மா. உடல் ஒரு வாகனம், மனம் ஒரு கருவி, ஆன்மா தான் உண்மை சுயம். தத்துவத்தை உணர்வது தத்துவம் நம்மை சொல்கிறது, தத்துவமசி, நீ தான் அதுவே. ராமணர், விவேகானந்தர் போன்ற ஆன்மீக புத்திசாலிகள் சொல்வது என்ன? சிறிய நீல வைரம் நம் வாழ்க்கையில் இதன் பங்கு. தினசரி வாழ்க்கையில் ஆன்மீக கட்சி எப்படி உதவுகிறது? மன அழுத்தம், பதட்டம், பயம் ஆகியவற்றை எப்படி சமாளிக்கலாம்? ஆன்மீக விழிப்புணர்வால் மன அமைதி பெறுவது எப்படி? சிறிய நீல வைரம் சிந்திக்க வைக்கும் முடிவு.
மனிதன் யார் என்பது ஒரு கேள்வி அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நாம் அனைவரும் பயணிகள்.
இந்த கேள்விக்கு முடிவில்லை, பயணமே முடிவு. பயணித்து கொண்டே இருப்போம் முடியும் வரை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all.